கருவறை மூடி கலந்தெழும் வெள்ளத்து இருவருங் கோவென்று இகல இறைவன் ஒருவனும் நீருற ஓங்கொளியாகி அருவரையாய் நின்றருள் புரிந்தானே. பிரளய வெள்ளத்தில் பெரிய மலைகளும் நீரில் மூழ்கின. உலகெங்கும் படைத்தல் தொழில் நின்றது. அந்நேரம் அயனும் மாலும் தத்தம் கடமைகளை செய்யாது இருவருக்குள் யார் சிறந்தவர் என போட்டி போட்டுக் கொண்டிருக்க, சதாசிவமூர்த்தி பேரொளிப் பிழம்பே மலையெனத் தோன்றி வெள்ள நீரை வற்றச் செய்தான். இதைக் கண்ட மாலும் அயனும் யார் தலைவன் என்பதை புரிந்து தம் தவற்றை உணர்ந்தனர். தவற்றை உணர்ந்தவர்க்கு சிவபெருமான் தீப்பிழம்பாய் நின்று அருள் பாலித்தார். As Mal and Ayan were busy vying each other as to who is superior during the time of deluge, forgetting their duties, Supreme Lord erupted as a flaming tower between them, reconciling the situation. Thus did he quell the ego sense in Mal and Ayan. அலைகடல் ஊறு அறுத்து அண்டத்து வானோர் தலைவன் எனும் பெயர் தான் தலை மேற்கொண்டு உலகார் அழலைக் கண்டு உள் வீழாது ஓடி அலைவாயில் வீழாமல் அஞ்சலென்றானே. நெருப்பு மலையாக இருந்த சதாசிவமூர்த்தி கடலை ஊடுருவ கீழேயும் வானத்தையும் ஊடுருவி மேலேயும் இருந்து வானவர்கள் அனைவருக்கும் தலைவன் எனும் பெயர் பெற்று உலகம் முழுதும் நிறைந்த ஊழித் தீயில் உலக மக்கள் நெருப்புப் பிழம்பை பார்த்து பயந்து வெள்ள நீரில் விழுந்து வீழாதபடிக்கு யாரும் அஞ்சாதீர்கள் என்று கூறி அருள் செய்தான். High amidst the tidal wave surging up to the skies stood the Supreme Lord as a towering inferno and hailed to the mortals, "Fear not, you shall be saved." Even as the mortals rushed to the tiding water to save themselves from the mountainous glow of the flaming tower. தண்கடல் விட்ட தமரரும் தேவரும் எண்கடல் சூழ் எம் பிரானென்று இறைஞ்சுவர் விண்கடல் செய்தவர் மேல் எழுந்து அப்புறம் கண்கடல் செய்யும் கருத்தறியாரே. உலகம் முழுதும் நிறைந்திருந்த குளிர்ந்த பிரளய நீர் வடிந்தது. வானகத்தவர்களும் தேவர்களும் கடல் போன்ற எங்கள் எண்ணங்களில் சிவத்தை பற்றிய நினைவே வெள்ளமென சூழ்ந்திருக்க வேண்டும் என வேண்டினர். கடல் நீரை விண்ணகம் வரை பரவச் செய்த இறைவனும் கடைக்கண் பார்வையால் அருள் புரிந்து பேரொளியாய் எழுந்தருளினான். இத்தகைய பிரளயத்தை ஏற்படுத்தி பின்பு அனைவருக்கும் அருள் செய்த இறைவன் திருவுள்ளத்தை யாரும் உணரவில்லை.
Even as the tidal waves ebbed and subsided, the Eternals cheered the Lord and prayed, O Shiva, fill up our thought waves. Thus, and the compassionate Lord blessed them as such. Alas, did they realize not the engulfing love of the Lord? சமைக்க வல்லானைச் சுயம்புவென்றேத்தி அமைக்க வல்லார் இவ்வுலகத்துளாரே, திகைத்த தெண்ணீரிற் கடலொலி ஓசை மிகை கொள அங்கி மிகாமை வைத்தானே. பிரளயத்தின் போது எழுந்த கடல் ஓசை ஒலியைக் கேட்ட உலகத்தவர்கள் திகைத்துப் போனார்கள். அங்கு பேரொளி பிழம்பே மலையெனத் திகழ்ந்த சதாசிவ மூர்த்தியை அனைத்தையும் படைத்து சுயம்புவாய் தோன்றியவனே என்று இறைவனை மனதில் வைத்து வழிபட்ட உலகத்தில் உள்ள உயிர்களுக்காக கடல் நீர் வெள்ளம் கடலோசை மேலும் அதிகரிக்காமல் இருக்க அந்த நீரில் அக்னியை உருவாக்கினான் இறைவன். For the beings who sang him as the uncreated and the one who creates all, he calmed compassionately, not to fret over the tiding water current, thus creating a flame within the deep waters. பண்பழி செய் வழிபாடு சென்றப்புறம் கண்பழியாத கமலத்து இருக்கின்ற நண்பழியாளனை நாடிச் சென்றச்சிரம் விண்பழியாத விருத்தியைக் கொண்டானே. இறைவனை ஏற்காமல் அவரை குற்றப்படுத்தும் வழிகளை பின்பற்றி நடக்கும் உயிர்களை பிரளய காலத்தில் தம்மீது அன்பு கொண்ட அடியவர்களை மட்டும் காப்பாற்றுவான் என்றில்லாமல் தம்மை பழிக்கும் உயிர்களையும் காப்பாற்றும் பெரும் கருணை கொண்டவன் இறைவன். பிரளய காலத்தில் தம்மீது அன்பு கொள்ளாத பிற உயிர்களின் தலையில் இருக்கும் அகங்காரம் ஆணவத்தை அழித்து அந்த உயிர்களையும் ஆட்கொண்டு அருளும் இறைவன் பிறகு புதிதாக உலகங்களையும் உயிர்களையும் உருவாக்குகிறான். He blesses not only the beings who praise him during the time of deluge, but also the beings who question his presence.